இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் மாற்கு 12ஆம் அதிகாரம்
44ஆம் திருவசனம்.
இவரோ தமக்கு பற்றாக்குறை இருந்தும் தம்மிடம் இருந்த அனைத்தையுமே போட்டுவிட்டார். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித ரோஸ் வெனரினி இனம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்றுத் தரும்படி இன்றைய நாளில் ஜெபித்துக் கொள்வோம். நண்பர்களே, கொடுப்பதன் இன்பம் என்றுமே பெறுவதில் இருப்பதில்லை. அது பணமோ பாசமோ எதுவாக இருந்தாலும் கொடுத்தலை பற்றி விவிலியத்தில் நிறைய இடத்தில் அழகாக கூறப்பட்டு உள்ளது. நாம் வாழ்கின்ற நாட்டில் ஏழைகள் இருக்கிறார்கள். உன் கையை தாராளமாய் திறந்து கொடு என்கின்றது. நான் எப்போதும் நமக்கு மற்றவர்கள் கொடுக்க வேண்டும், அதுவும் நல்லவற்றை உயர்தரமானவற்றை கொடுக்க வேண்டும் என்றுதான் ஆசைப்படுவோம். நாம் கொடுக்க வேண்டும் என்றால் சற்றே யோசிப்போம், பின்வாங்குவோம். தனக்கு போகத்தானே தானமும் தர்மமும் என்றெல்லாம் வியாக்கானம் பேசுவோம். எனக்கே பல தேவைகள் இருக்கின்றது. வீட்டு லோன், ஸ்கூல் ஃபீஸ், இதர பல செலவுகள் இருக்கின்றது. என் வருமானம் போதவில்லை, இதில் நான் எங்கே கொடுப்பது என்பதாய் காரணம் தேடுவோம். இன்றைய வசனம் ஏழை கைம்பெண்ணின் காணிக்கை என்னும் நிகழ்வில் இருந்து எடுக்கப்பட்டு உள்ளது. ஒரு நாள் இயேசு ஆலயத்தில் காணிக்கை பெட்டிக்கு முன் அமர்ந்து கொண்டு மக்கள் அதில் செப்பு காசு போடுவதை நோக்கிக் கொண்டு இருந்தார். செல்வர் பலர் அதில் நிறைய காசுகளை போட்டனர். அப்போது அங்கு வந்த ஒரு ஏழை கைம்பெண் 2 செப்பு காசுகளை உண்டியலில் போட்டார். இதை பார்த்த இயேசு தன் சீடர்களிடம் கூறினார், இந்த பெண்தான் மற்ற அனைவரையும் விட மிகுதியாக போட்டிருக்கின்றாள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று கூறினாராம். ஏன் தெரியுமா? அவர்கள் அனைவரும் தங்கள் மிகுந்த செல்வத்திலிருந்து கொஞ்சம் போட்டனர். இந்த ஏழை கைம்பெண்ணோ தனக்கு பற்றாக்குறை இருந்தும் தன்னிடம் இருந்த அனைத்தையுமே தன் பிழைப்புக்காக வைத்திருந்ததை கூட உண்டியலில் போட்டுவிட்டார் என்று இயேசு கூறுகிறார். இதையேதான் நமக்கும் இன்று சொல்லுகிறார், ஞாபகப்படுத்துகிறார். இயேசுவை நீங்கள் கனம் பண்ணும்போது உங்கள் களஞ்சியங்கள் ரிசர்வ்ஸ் பூரணமாய் நிரம்பும். உன் வீட்டில் திராட்சை ரசம் புரண்டு ஓடும். அந்த வார்த்தையை கவனித்தீர்களா?
திராட்சை ரசம் புரண்டு ஓடுமாம். எனவே உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நன்மைகளை செய்யுங்கள். இல்லாதவர்களுக்கு உணவு கொடுப்பது, படிப்புக்கு உதவி செய்வது, அதை காண்கின்ற இயேசு வட்டியும் முதலுமாக உங்களுக்கு மிகுதியாய் ஆசிர்வதிப்பார். கொடுக்க கொடுக்க நீங்கள் விருத்தி அடைந்து கொண்டேதான் போவீர்கள். உங்கள் குடும்பம், பிள்ளைகள், தொழில் ஆசிர்வதிக்கப்படும். உதாரண குணமுள்ள ஆத்துமா என்றுமே செழிக்கும். எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவன் ஒரு நாளும் வறண்டு போவதில்லை. நண்பர்களே, செபிக்கலாமா? இயேசுவே, இருப்பதை முழுமனதோடு கொடுத்து வாழ பகிர்வு மனதை தாரும். ஏழைகள் குரலுக்கு செவி கொடுக்கும் போது எங்கள் ஜெபத்திற்கு நீர் காது கொடுத்து பதில் தருவீர். ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.